நம்ம ஏற்கனவே TAROT CARD READING பற்றி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகள் வரிசை வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நவம்பர் மாதத்துக்கு நம்ம ராசிகளும் பார்த்துருக்குறோம். பிரபஞ்சம் நமக்கு TAROT CARD மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எஸ், TAROT கார்டுனால it's completely science. நம்ம ஆழ் மனசில் என்ன விஷயங்கள் இருக்கோ பிரபஞ்ச சக்தி மூலியமாக இந்த TAROT CARD நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் தான் இது. சரிங்களா? நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன ப்ரோக்ராம் இருக்கோ அது பேஸ் பண்ணி நமக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. எதற்காக உங்களுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்கன்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ உங்கள் பேர் வந்து மகாலட்சுமியாக இருக்கலாம், அன்பரசாக இருக்கலாம், இந்த மாதிரி எவ்வளோ எது வேணாலும் பேராக இருக்கலாம். சரிங்களா? உங்கள் பேரை ஏன் உங்களுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க? அது எங்கள் தாத்தா வச்சது, எங்கள் அப்பா வச்சது, எங்கள் பாட்டி வச்சு, எனக்கு ஜாதகப்படி வச்சாங்க, நியூமராலஜி பிரகாரம் வச்சாங்க, எது வேணாலும் வச்சு இருக்கட்டுங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிலர் பேர் கூட மாற்றிருக்கலாம். ஏன் இந்த பேர் மாற்றுனீங்க? ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ அதை மோஸ்ட்லி ஒர்க் ஆகும். சரி, இப்போ உங்களுக்கான பேருக்கான அர்த்தம் உங்களுக்கு இப்போ நம்ம பிரபஞ்சம் நமக்கு இந்த TAROT CARD மூலியமாக உங்களுடைய பேருக்கான விஷயங்கள் எடுக்க சொல்லியிருக்காங்க. பேருக்கு எப்படிங்க விஷயம் எடுப்பீங்க? ஒரு ஒரு பேருக்கும் சொல்ல போறீங்களா? இல்லை, உங்கள் பெயர் ஆங்கில எழுத்துல, நீங்கள் இங்கிலீஷில் பேர் எழுதுறீங்களா? எழுதும்போது முதல் எழுத்து என்னவாக இருக்குன்னு பாருங்க. என்ற எழுத்து ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த கார்டு என்ன சொல்ல வராங்க, மெஜிஷியன்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள எல்லா பொட்டென்ஷியலும் இருக்குது, அந்த பொட்டென்ஷியல் நீங்கள் வெளியில் கொண்டு வர வேண்டியதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் Heler Gopi Saravanan. நம்ம ஏற்கனவே TAROT CARD READING பற்றி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகள் வரிசை வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நவம்பர் மாதத்துக்கு நம்ம ராசிகளும் பார்த்துருக்குறோம். பிரபஞ்சம் நமக்கு TAROT CARD மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எஸ், TAROT கார்டுனால it's completely science. நம்ம ஆழ் மனசில் என்ன விஷயங்கள் இருக்கோ பிரபஞ்ச சக்தி மூலியமாக இந்த TAROT CARD நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் தான் இது. சரிங்களா? நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன ப்ரோக்ராம் இருக்கோ அது பேஸ் பண்ணி நமக்கு கார்டு வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன திரும்ப பண்ண போகிறோம்? இது புதிய சீரியஸாக பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? நமக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. எதற்காக உங்களுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்கன்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ உங்கள் பேர் வந்து மகாலட்சுமியாக இருக்கலாம், அன்பரசாக இருக்கலாம், இந்த மாதிரி எவ்வளோ எது வேணாலும் பேராக இருக்கலாம். சரிங்களா? உங்கள் பேரை ஏன் உங்களுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க? அது எங்கள் தாத்தா வச்சது, எங்கள் அப்பா வச்சது, எங்கள் பாட்டி வச்சு, எனக்கு ஜாதகப்படி வச்சாங்க, நியூமராலஜி பிரகாரம் வச்சாங்க, எது வேணாலும் வச்சு இருக்கட்டுங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிலர் பேர் கூட மாற்றிருக்கலாம். ஏன் இந்த பேர் மாற்றுனீங்க? ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ அதை மோஸ்ட்லி ஒர்க் ஆகும். சரி, இப்போ உங்களுக்கான பேருக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? என்ன அர்த்தம்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒருத்தவங்க ஜானகிராமன் பேர் வச்சுருக்காங்க. உங்கள் பேர் அர்த்தம்னா ஜானகிராமன் தெரிலங்க, ராமரோட அப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ராமரோட அப்பா இல்லைங்க, ராமர் பேர் தாங்க ஜானகிராமன் பேர் அப்படியான்றாங்க. முருகர்னு பேர் வச்சுருக்காங்க. முருகரோட தன்மை என்னன்னு கேட்டால், முருகர் கோயில் போவேன், சாமி கூட வேல் வச்சிருப்பார், இவ்வளோதாங்க, இதில் நாங்கள் தன்மை அப்படின்றாங்க. முருகர்னாலே ஒரு அழகானவர், ஒரு அன்பானவர், அது மட்டும் இல்லாமல் வீரமானவர், தைரியமானவர், ஸ்ட்ராங்கான மனநிலை, எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவர், இதானே. அப்போ முருகர்னு பேர் வச்சிருக்காங்க, எப்படி இருக்கணும்? அப்படி தானே இருக்கணும்.
புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? உங்களுக்கான பேர் இந்த பிறவியில் இதுக்கான அமைஞ்சதுக்கான பல காரணங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு அது வேல்யூ தெரியாமல் நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம். இதில் வேறு நிக்நேம்லாம் வச்சு கூப்பிட்றோம். நமக்கு நிறைய பேருக்கு நிக்நேம்லாம் வச்சு கூப்பிட்றாங்க. சில வீட்டில் ஆண் குழந்தைகளை தம்பின்னு கூப்பிட்றாங்க, பெண் குழந்தைகளை பாப்பான்னு கூப்பிட்றாங்க. இனிமேல் யாரும் அந்த மாதிரி கூப்பிடாதீங்க. பாப்பான்னு கூப்பிட்றதுக்கும் தம்பின்னு கூப்பிட்றதுக்கும் எதுக்கு பேர் வச்சுருக்கீங்க? அதுக்கு பாப்பானே பேர் வச்சுட்டு போக வேண்டியது தானே, தம்பினே பேர் வச்சுட்டு போக வேண்டியது தானே. சிலருக்கு பெரிய பேரை ஷார்ட் பண்ணி கூப்பிட்றது எதுக்கு? பெரிய பேர் எதுக்கு வச்சுங்க? அப்போ ஷார்ட்டாகி பேர் வச்சுருக்க வேண்டியது தானே. பேருங்கிறது ஒரு முழுமை நிலைங்க. உங்கள் பேருங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானது பேர். அந்த பேருக்கு தன்மை உங்ககிட்ட வந்து சேரும். அதுதான் உங்கள் பேர். சரிங்களா? சரி, இப்போ அந்த பேர் வச்சு என்ன பண்ண போகிறோன்னு கேட்குறீங்களா? அந்த பேருக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் புதுசு புதுசாக பார்க்கும், பல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம பிரபஞ்சம் நமக்கு இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுடைய பேருக்கான விஷயங்கள் எடுக்க சொல்லியிருக்காங்க. பேருக்கு எப்படிங்க விஷயம் எடுப்பீங்க? ஒரு ஒரு பேருக்கும் சொல்ல போகிறீங்களா? இல்லை, உங்கள் பெயர் ஆங்கில எழுத்துல, நீங்கள் இங்கிலீஷில் பேர் எழுதுறீங்களா? எழுதும்போது முதல் எழுத்து என்னவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ பாக்கியலட்சுமி அப்படின்னா என்னங்க பேர்? பி. சரிங்களா? அன்பரசனா ஃபர்ஸ்ட் எழுத்து என்னது? ஏ. அந்த மாதிரி உங்களுடைய பெயரில் முதல் எழுத்து எந்த எழுத்தோ அந்த எழுத்துக்கான பலன் தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக சொல்ல சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாமா? சரி வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்குங்களா? இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் ஆல்ஃபபெட்டில் எதுங்க ஆரம்பிக்கும்? ஏ தான் ஆரம்பிக்கும். அப்போ ஏ அப்படின்ற எழுத்துக்கான பலன் என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதாவது உங்கள் பேர் வந்து சிலர் என்ன கேட்பாங்கன்னா, என்னோட இனிஷியல் அப்படி இருக்குங்க. இனிஷியலாக கிடையாது, உங்கள் பேர், உங்கள் பேருக்கான முதல் எழுத்து ஏவாக இருந்தால் அவங்களுக்கு வந்திருக்கிற கார்டு இந்த கார்டு தான். டேரட் கார்டு பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுத்துருக்கக்கூடிய கார்டு. சரிங்களா? இப்போ இந்த கார்டு என்னன்னு பார்க்கலாமா? சூப்பருங்க. அதுவும் பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ வந்திருக்கிறது நம்பர் 1 கார்டு, தி மெஜிஷியன். பிரபஞ்சம் உங்களுக்கு அதை தான் கொடுத்துருக்காங்க. மெஜிஷியன் அப்படின்னா நீங்கள் மந்திரவாதி தந்திரவாதி அந்த மாதிரிலாம் கிடையாது. மெஜிஷியன் யாரு? ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டு, ஃபோக்கஸ் ஒரே இடத்துல கிளியராக இருக்கும். ஒரு மேஜிக் பண்ணுறாரு அப்படின்னா ஸ்ட்ராங் மைண்டாக இருக்கணும், ஃபோக்கஸ் ஒரே இடத்துல கிளியராக இருக்கணும், கிளாரிட்டி இருக்கணும், அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒரு திறமையானதாக இருக்க வேண்டும். இதுதான் மெஜிஷியன். அப்போ ஏ அப்படின்ற எழுத்துல ஆரம்பிச்சு, ஏனாலே ஃபஸ்ட்டு எழுத்துனாலே கிங்கு, அதாவது ஒரு சூப்பரான விஷயங்கள் கொண்டவர்கள் தான் நீங்கள். எல்லாரும் தாங்க ஏன்னு எழுத்துல ஆரம்பிக்கிற எல்லாரும் தான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நீங்கள் சும்மா தாங்க சொல்கிறீங்க. என் பேர் அன்பரசன் பேர், ஏழு என்னத்தை ஒன்றும் பண்ண முடியல. இது சிலர் சொல்கிறாங்க ஆனந்தன்னு பேர் வச்சுருக்கீங்க, எங்கே ஆனந்தமாக இருக்குது வாழ்க்கை, அப்படியே கஷ்டமாக தான் போயிட்டுருக்குன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த பேர் அமைஞ்சதுக்கு காரணமே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, நீங்கள் அன்பாக இருக்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு அந்த பேர் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பொட்டென்ஷியல் நம்ம தெரியாமல், அந்த பொட்டென்ஷியல் நம்ம ஆக்டிவேட் பண்ணாமல், அந்த பொட்டென்ஷியல் என்னென்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை இவ்வளோ நாள் இந்த போயிட்டு இருக்குது. இனிமே இந்த பிரபஞ்சம் இப்போ உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக சொல்ல வர்றது என்னன்னா, ஏ அப்படின்றவங்களுக்கு நீங்களாம் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுங்கன்னு பார்த்துக்கோங்க.
ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன். உடனே நம்ம வந்து மேஜிஷியன் எல்லாமே ஏ பேரில் ஆரம்பிக்கிறது அப்படி கிடையாது. இப்போ ஏ பேரில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, ஏ எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்ல வர்றது, நீங்கள் பொட்டென்ஷியல் அதிகமாக உள்ளது உங்களிடம், உங்கள் திறமைகள் உங்களுக்கு நிறையா இருக்குது, நீங்கள் வெளியில் எதையும் தேட வேண்டாம், ஏற்கனவே உங்களுக்குள்ள இது இருக்கிற திறமைகளை நீங்கள் வெளியில் கொண்டு வந்தாலே போதும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அதை தான் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏ என்ற எழுத்து ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த கார்டு என்ன சொல்ல வராங்க, மெஜிஷியன்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள எல்லா பொட்டென்ஷியலும் இருக்குது, அந்த பொட்டென்ஷியல் நீங்கள் வெளியில் கொண்டு வர வேண்டியதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், தியானம் பண்ணுங்கள். தினமும் காலையில் ஒரு 15 நிமிஷம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். தியானம் என்ன தியானம் பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க, உள்ளங்கைகள் மேல் நோக்கி வச்சுக்கோங்க, தொட மேலே ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க, சமணம் போட்டு உட்காந்துங்க, சேரில் உட்காந்துக்கோங்க, பெட்டில் மட்டும் உட்காரக்கூடாது. சரிங்களா? உட்காந்துட்டு கண்ணை மூடி உட்காந்து உள்மூச்சை கவனிங்க, வெளிமூச்சை கவனிங்க, உள்மூச்சை கவனிங்க, வெளிமூச்சை கவனிங்க. 25 உள்மூச்சு, அதாவது வெளிமூச்சு உள்மூச்சு ரெண்டும் சேர்ந்து ஒரு மூச்சு காத்தா மாதிரி 25 மூச்சு காற்றை கவனிங்க. அவ்வளோதாங்க. 25 மூச்சு காற்றை கவனிக்கும் போது எனக்கு உள்மூச்சு போகுது வெளிமூச்சு போகுதுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நான் ஒரு மூச்சு ரெண்டு மூச்சு காற்று அந்த கவுண்ட் இருக்கலாம், அதை தவிர வேறு எந்த எண்ணமும் வரக்கூடாது. இப்போ தான் தோணும் நமக்கு, நாளை காலையில் என்ன பண்ணுறது, நேற்று நைட்டு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தோணுச்சுன்னா அதை தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு நான் உள்மூச்சை கவனிக்கிறேன் வெளிமூச்சை கவனிக்கிறேன்னு கவனிச்சிக்கிட்டே வாங்க. எப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் ஒருநிலைப்படுகிறதோ, எப்போ உங்களுடைய தேவையான விஷயங்களை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறிவிட்டது என்ற அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ ஏ அப்படின்ற எழுத்த ஆரம்பிக்கிறவங்களுக்கு மெஜிஷியன் கார்டு அடுத்த விஷயம் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய வாழ்க்கையான நோக்கம் எதை நோக்கி நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அதை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் வச்சுருக்கீங்க. ஆனால் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களுக்கு நிறையா வந்து சேர்றதுனால அப்படியே ஸ்கேட்டர்ட் ஆகிடுது உங்களுடைய ஃபோக்கஸ். ஸோ சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுக்கு எது வேணும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த தெளிவை நோக்கி எது வேணுமோ அதை மட்டும் தெளிவாக அதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதனை தான், சாதித்து விடுவீர்கள். உங்களுக்கு எது வேணுமோ அதை கிடச்சிரும். ஸோ டிஸ்ட்ராக்ஷனை தூக்கி ஓரம் கட்டுங்க. இப்போ பொருளாதாரத்துக்கு வரலாம். யாருக்கு ஏ என்ற இடத்துல ஆரம்பிக்கிறவங்க பொருளாதாரத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய பொருளாதார நிலை உருவாகிறதுக்கு உங்களுக்கு வழிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த கிராப் பண்ணிக்கோங்க, அந்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை பயன்படுத்தி அதில் போய் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஈர்க்க ஆரம்பித்து விடுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் யாராவது கொடுப்பாங்க, இல்லை உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் தோணும் போது அந்த ஐடியாக்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இதில் முக்கியமாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, don't postpone, எதையுமே வந்து தள்ளி போடாதீர்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்க ஆரம்பிங்க, மற்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை தான் உங்களுக்கு மெஜிஷியன் சொல்ல வராங்க. குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது சில சமயங்களில் பிரச்சனைகளாகவே இருக்குதுங்க, அது பார்த்தா சண்டையாக இருக்குது. என்ன தெரியுமா காரணம்? நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள். ஏ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கிற நீங்கள் மெஜிஷியன் கார்டு சொல்ல வர்றது, உங்கள் வார்த்தைகள் ஒன்றொன்றும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் எப்பயுமே நல்ல வார்த்தைகளாகவும் சிறப்பான வார்த்தைகளாகவும் பாசிட்டிவான வார்த்தைகளாகவும் இருக்கட்டும். அதுவும் முக்கியமாக குடும்ப சூழ்நிலை வரும்போது பார்த்து பேசுங்க, பொறுமையாக பேசுங்கன்னு சொல்ல வராங்க. முக்கியமாக ஏ என்று எழுத்து ஆரம்பிக்கிற உங்களுக்கு நேம் இருக்கும்போது நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அதிகமாக பார்க்குறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் 11 11, 111, 222, 333, 1234, 6666, 6688, இந்த மாதிரி ஃபேன்சி நம்பர்னு சொல்கிற மாதிரிங்க. இந்த மாதிரி ஒரு கார் நம்பராக இருக்கலாம், டைமாக இருக்கணும். டைம் எடுத்து பார்ப்பீங்க, 11 11 இருக்கும், 10 10 இருக்கும். இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் அதிகமாக பார்க்குறீங்களான்னு பாருங்கள். உங்கள் கூட ஏஞ்சல்ஸ் கம்யூனிகேட் பண்ண வந்திருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ அந்த நேரத்தில் அப்படி நம்பரை பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து எனக்கு எதோ சொல்ல வரீங்க, என்ன சொல்லுங்கன்னு சொல்லி அமைதியாக உட்காந்து கேளுங்க. உங்களுக்குள்ள சில இன்ட்யூஷன் உங்களுக்குள்ளே தோண ஆரம்பிக்கும், அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஓவராலாக இப்போ மெஜிஷியன் கார்டு உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, யார் ஏ என்ற எழுத்துல உங்கள் பேர் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபோக்கஸாக இருங்க, டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. உங்களுக்கு நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து, அதாவது இறைநிலை உங்க கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் ஸ்டெப் எடுத்து வைங்க, போஸ்ட்பான் பண்ணாதீங்க எதையுமே. பிரபஞ்சமே உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்த ஆரம்பிப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் சிறப்பான வாழ்க்கை தான், சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை தான். இதை பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். காலையில இரவும் தூங்குறதுக்கு முன்னாடி 25 மூச்சு காற்றை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் டே ஸ்டார்ட் பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி 25 மூச்சு காற்றை கவனிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் ஃபோக்கஸ் ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஈஸியாக வாழ்க்கையில் சந்தோஷமாக சூப்பராக வாழ ஆரம்பிப்போம். வாழ்க வளமுடன்.